இப்ப சாய் பல்லவி ஹீரோயினா இருக்காங்க, இந்தியா முழுவதும் எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவங்க 16 வயசு இருக்கும் போதே அவங்களோட பேரை நான் என்னன்னு சேவ் பண்ண தெரியுமா அப்படின்ற மாதிரி amaran திரைப்படத்தோட இயக்குனரான Rajkumar Periyasamy சுவாரஸ்யமான தகவல் வெளியிட்டிருக்காரு. ஓகே, என்ன நடந்திருக்கு, Rajkumar Periyasamy நல்லா பேசியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீடைல்டா பார்க்கலாம். இந்த ஆண்டு வெளியான தமிழ் படங்கள்லயே மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ணி வசூல் சாதனை படைச்ச திரைப்படங்கள்ல ஒரு படம் தான் amaran. Rajkumar Periyasamy இயக்கத்துல சிவகார்த்திகேயன் மற்றும் சாய் பல்லவி இந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. தீபாவளி வெளியான இந்த திரைப்படத்தை உலகநாயகன் கமலஹாசனோட ராஜ்கமல் நிறுவனம் தான் தயாரிச்சிருந்தாங்க. வீர மரணம் அடைஞ்ச இந்திய ராணுவ மேஜரான முகுந்த் வரதராஜனோட வாழ்க்கை வரலாறு மையப்படுத்தி இந்த படமானது உருவாக்கப்பட்டிருந்துச்சு. நடிகை சாய் பல்லவியை பொறுத்தளவுக்கு இப்ப இந்திய அளவுல தெரியக்கூடிய நடிகையா மாறி இருக்காங்க. இவங்களோட நடிப்பா இருக்கட்டும், நடனமா இருக்கட்டும், தனி ரசிகர் பட்டாளமே இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. இப்ப இந்திய அளவுல டாப் நடிகைகள்ல ஒருவரா மாறி இருக்காங்க சாய் பல்லவி. அவங்களோட நடிப்புல கடைசியா வெளியான திரைப்படம் தான் amaran. தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தின்னு எல்லா மொழிகளையும் அபார வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். வசூல் ரீதியாவும் சரி மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்கு. கிட்டத்தட்ட 320 கோடிக்கு மேல வசூல் ஈட்டி இருக்கு. இந்த படத்திலயுமே சாய் பல்லவி அவங்களோட நடிப்பு திறமையை காட்டியிருக்காங்க. இந்த படத்துக்காக அவங்களுக்கு தேசிய விருதியை கொடுக்கலாம்பா அப்படின்ற மாதிரி பலரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. amaran திரைப்படத்தை சென்னையில் நடந்த சர்வதேச திரைப்பட திருவிழாவிலையும் திரையிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில சிறந்த நடிகைக்கான விருதுமே சாய் பல்லவி தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ராஜ்குமார் பெரியசாமிக்குமே சிறந்த இயக்குநருக்கான விருது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த படத்துக்கு இசையமைச்ச ஜி.வி. பிரகாஷுக்குமே சிறந்த இசையமைப்பாளர் விருது கிடைச்சிருக்கு. இந்த நிலையில தான் சமீபத்து பேட்டியில சாய் பல்லவியை பத்தி சுவாரஸ்யமான விஷயங்களை பேசியிருக்காரு Rajkumar Periyasamy. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எப்பவுமே எனக்கு ஒருத்தரோட நம்பர் சேவ் பண்ணணும் அப்படின்னா அவங்களோட உண்மையான பேரை பதிவிடாம ஒரு நிக்நேம் வச்சுதான் பதிவிடுவேன். அந்த மாதிரி பழக்கம் எனக்கு இருந்துகிட்டே இருந்தது. அது மாதிரி தான் சாய் பல்லவிக்கு 16 வயசு இருக்கும் போதே அவங்களோட நம்பரை நான் ஹீரோயின் அப்படின்னு சேவ் பண்ணியிருந்தேன். என்ன காரணத்துக்காக அப்படி சேவ் பண்ணேன்னு எனக்கு தெரியல. சாய் பல்லவி அவங்களோட 16வது வயசுலயே ஹீரோயினா ஆவறதுக்கான தடயங்களை காட்டிட்டாரு. அந்த அளவுக்கு அவங்க கிட்ட திறமை இருந்துச்சு. அவங்களோட நடிப்பு திறமை காரணமா தான் இப்ப இந்தியாவிலேயே முன்னணி நடிகையா மாறி இருக்காங்க அப்படின்னு சொல்லியும் Rajkumar Periyasamy சாய் பல்லவியை பயங்கரமா பாராட்டி பேசியிருக்காரு.